ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஈசா முடிச்சுட்டு வெள்ளியங்கிரி மலை எல்லாம் போயிட்டுருக்காங்க. நானும் அப்படியே போயிட்டு ஒரு ட்ராக் போயிட்டுருக்கேன். ஆனால் என்ன நடக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. ஆனால் பாதையில் யானை வரும் அது வரும்ன்ட்டு ரொம்ப கட்டுப்பாட்டோடு தான் அனுப்புகிறாங்க எல்லாரையுமே. அப்படியே போயிட்டுருக்கேன். ஓகேவா? இங்கே பாருங்கள் மக்கள்லாம் எவ்வளோ இங்கே வராங்க. ஈசா முடிச்சுட்டு நேராக இங்கே தான். அந்த கம்பு எதுக்குன்னா மேலே படி மலை மேலே ஏறுறதுக்கு அது ஒரு ஐதீகம் இருக்கான். அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளியங்கிரி மலை அடிவாரம். அங்கேருந்து ஈசாலேருந்து வரதுக்கே அது ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வெள்ளியங்கிரி ஆண்டவர், அதாவது அடிவாரம். இதுக்கு மலைக்கு மேலே ஏறுறவங்களுக்கு அவங்க சொல்கிறாங்க சில விஷயங்கள். இதான் மலை ம அடிவாரம். அதே முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் இருக்குமா. பிள்ளையார் கோயில் இருக்குது. இதுதான் வெள்ளியங்கிரி ஆண்டவர். இது பக்கத்துலேயே பிள்ளையார். இங்கெல்லாம் ஒவ்வொரு சாமியாக வச்சுருக்காங்க.
பார்த்தீங்களா, அவங்க அறுபத்தி மூணு ஆழ்வார்கள். அது பேக் சைடு போவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்ன இது வந்து தடை எராசு வச்சுருக்காங்க. அந்த அந்த காலத்தில் இது பண்ணுவாங்கல்ல, எடைக்கு எடை என்னமோ அது மாதிரி இங்கே இருக்குது. அதுதான் நினைக்கிறேன். இது இந்த குச்சியோட வரலாறு நான் தனியாக சொல்கிறேன். மனோமணி அம்மையார். சபா, அவங்க அங்கே எடுத்துக்கிட்டு இருந்தேனா அதை உள்ளே இருக்க கூடாது. ஆனால் நான் எடுத்துட்டேன் ஃபுல்லாக. எல்லாம் அந்த மலையில் ஏறுறவங்களாம் வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க பாருங்க. எல்லாம் கீழே அன்னதானம் போடுறாங்க. ஏ அப்பா, இது தெரிஞ்சால் சாப்பிடாம வந்துருப்பேனே. அன்னதானம் நடக்கிறது. நம்ம இடத்துக்கு வந்தாச்சுப்பா. நம்ம எங்கே போனாலும் அது ஒரு விஷயம். ஆத்தாடி ஆத்தா, என்ன சாதம் கொடுக்குறாங்கன்னு தெரியல ஐயா, பார்ப்போம். இல்லை டெய்லி நடக்கும் போல் இருக்கு அன்னதானம். ரைஸ் ரைஸும் கொடுக்குறாங்க. ஆனாலும் எவ்வளோ சோறு வேஸ்ட்டாக போகுது பாருங்க. ஐயா, ஒரு தட்டு வாங்குறதுக்கு இப்படி போக முடியாது. இங்கே எப்படியோ வாங்கிட்டேன் ப்ரோ. நான் கீழே சாப்பிட்டேன், அதனாலே எனக்கு வந்து அதிகமாக சாப்பிட முடியாது. நான் நிறைய சாப்பிட்டு வந்துட்டேன். இங்கே அன்னதானம் போடுறவங்கன்னு தெரிஞ்சால் நான் நல்லா சாப்பிட்றேன். ரசம், மோர், அப்படியே ரைஸு அப்படி வச்சு எல்லாம் சாப்பிட்டுருக்காங்க. அங்கே முடி காணிக்கை. ஓகேம்மா, சாப்பிடுவோமா? சூப்பர், நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. வீட்டு வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குது. அப்படியே ரசமும் அந்த இதையும் கலந்து சாப்பிட. ஃப்ரெண்ட்ஸ், அன்னதானம் வாங்கியாச்சு. ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம். அந்த கூட்டத்தில் இவ்வளோ கூட்டத்தில் எல்லாம் உட்காந்து சாப்பிட முடியாது. இந்த வெள்ளையங்கிரி மலையில் வந்து கொடுக்குறாங்க. நான் அங்கே சாப்பிட்டு வந்துட்டேன். இப்படின்னு தெரிஞ்சிருந்தால் நான் சாப்பாடை மிச்சம் பண்ணியிருப்பேன். பரவாயில்ல. நல்லா ரசமும் சாம்பார், இந்த இது ஒயிட் ரைஸ், இது போதும் எனக்கு இப்போதைக்கு. ஆ ஓகே ப்ரோ, எண்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, இது மேலேயும் படுத்துருக்காங்க.
இதுக்கப்புறம் சோதனை என்னென்னா பாக்கெட்டு, இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு, இந்த மாதிரி பேப்பர்ஸு அதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு எல்லாத்தையும் சோதனை பண்ணி அதெல்லாம் எடுத்துருவாங்க. பீடி, சிகரெட்டு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, அலௌடு இல்லை. இதுதான். இதுக்கப்புறம் எல்லாம் மலை ஏறிட்டு திரும்பி வர வேண்டியதுதான். இந்த கம்பு வந்து ஒன்று ஒரு கம்பு முப்பது ரூபா. இது இதை எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி வீட்டில் கொண்டு போய் பூஜைக்காக வச்சுருவாங்களாம். அது வந்து ஒரு ஒரு இதுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வெள்ளையங்கிரி பார்த்தாச்சு. ஓகே, இந்த மூங்கில் குச்சி தான். இது வந்து முப்பது ரூபா ஒரு குச்சி. இதுக்கு வெட்டுறதுக்கு காசு இல்லைங்கிறாங்க. ஆனால் ஒரு குச்சி மூணு ரூபா. இதுக்கு ஒரு வரிசை, அதுக்கு அதுக்கப்புறம் தான் அங்கே எல்லாம் காசு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வெள்ளையங்கிரி மலையில் இந்த மலை ஏறுறதுக்கு நான் காலையில் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். நான் கிளம்ப போகிறேன். நைட்டு இப்போ ஒம்பது மணி ஆகிடுச்சு. இது வந்து அவுட்ரு, அவுட்ருன்னா வாசலுக்கிட்ட இந்த வெள்ளையங்கிரி மலையில் இங்கே பாருங்கள் கூட்டத்தை எல்லாம் அந்த கம்பை வச்சுக்கிட்டு தான் ஏறுவாங்க. இங்கே பார்த்தா எனக்கே தெரியல எவ்வளோ கூட்டம் நிற்கிது. இது வந்து எப்படி காலையில் தான் ஏறுவாங்க இவ்வளோ பேர். இங்கே பாருங்கள், பிளாக் பாயிண்டெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இங்கே வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா பக்கத்துலேயே நின்று ஃபோன்லாம் எடுத்துக்கணும். இதை விட என்ன ஆகுதுன்னா இந்த பாருங்கள், அந்த பக்கம் தான் ஏறுற இடமே இருக்குது. இந்த கோயிலை சுற்றி தான் இவ்வளோ கூட்டமும் இப்போ இருக்குது. அந்த இடம் தான் இருக்குது. நம்ம அங்கே போய் பார்க்குறேன். அவங்கெல்லாம் இப்போ தான் ஏறிக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் கா மத்தியானம் வந்து நின்னவங்க. இப்போ வாங்க போவோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து இந்த மாதிரி கூட்டம் நான் எதிர்பார்க்கல. அவங்கெல்லாம் வந்து மதியானத்துலேருந்து நின்னவங்களே இப்போ தான் உள்ளே போகிறாங்க. அப்போ இந்த கூட்டமெல்லாம் ஐயோ கொடுமையாக இருக்குது. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறுறாங்க. மழையும் சிரமமாக இருக்கான். சரி ஓகேவா, எனக்கு ஒரு கம்பு கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் போமா போய் நைட்டு பிரசாதம் வேறு கொடுக்குறாங்களா, அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே ஆ கிளம்புவோம். நான் அப்படியே காமிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மத்தியானம் என்ன கூட்டமெல்லாம் இந்த பாருங்க, இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு. இதில் எப்படி அனுப்புகிறாங்கன்னா பத்து பத்து பேரை டீம் டீமாக மலை மேலே போக சொல்கிறாங்க. எல்லோரும் ஒரு கம்பு பாருங்கள், எல்லார் கையிலையும் கம்பு இருக்குது, என் கையிலையும் ஒன்று இருக்குது. எல்லாமே போலீஸ், மிலிட்ரி எல்லாமே பாதுகாப்போட தான் மேலே. ஆனால் ரொம்ப கண்டிஷனு. என் ஃப்ரெண்டு தான் சொன்னான், அவன் வந்து பொள்ளாச்சியில் இருக்கான், அவன் தான் சொன்னான் டீட்டெயில்ஸ்லாம். ஏன்னா மேலே வந்து போகும்போது பிளாஸ்டிக்கு, சென்ட் பாட்டில் எதுவுமே இல்லாமல் அவங்க வந்து இது பண்ணிடுறாங்க, எல்லாத்தையும் தூக்கி போட்டுடுறாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக க இதாக கண்ட்ரோலாக தான் போகிறாங்க. இது பாருங்க, இது இன்னும் எப்படி முட்டிக்கு நிற்கிறாங்க, இது எத்தனை ரோனுங்கிறத அப்படியே காமிக்கிறேன் வாங்க. ஐயோ கூட்டம் அலமோது. இது நாலு வருஷம் இருக்குமா இது? இந்த இதை நீ வச்சுக்கோ. இது நாலு வருஷம் இது, அது உள்ளேயே அடைச்சி வச்சிருக்காங்க. இப்போ இந்த டீமு,
வரிசையே கிடையாது இந்த வருஷம்.
ஆமாம் இந்த டீமும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது வந்து இப்போது பாருங்கள், இதே அதான் ஃப்ரெண்டு, அதுக்கே இவ்வளோ கூட்டம். போலீஸ் பாதுகாப்போடு எல்லாமே போயிட்டுருக்காங்க. இது இந்த பக்கம் நம்ம சொன்னோம்ல, இதெல்லாம் வந்து மிட் நைட்டில் போகிற கூட்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கூட்டமும் பாவம், எத்தனை மணிக்கு ஏறுறாங்களோ. வெள்ளியங்கிரி மலை வர்றவங்க கொஞ்சம் சீக்கிரமாக கூட்டம் இல்லாத போய் ஏறிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பசிக்குது, கிளம்ப போகிற டைம் ஆகிடுச்சு. போகிறது தான் போகிறோம். மத்தியானம் சாம்பார் சாதமாக அதுவும் சாப்பிட்டோமா, இப்போ உப்புமா புளியோதரை போடுறாங்களா, அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம சிவன் இது ஈசாக்கு போயிட்டு லைட்டாக ஒரு தூக்கத்தை போட்டு காலைல கிளம்பிடுறோம். ஓகேவா? மற்ற வீடியோ இருந்தால் நான் சொல்கிறேன். பாய். பரவாயில்ல, அங்கே இருக்கிற கூட்டத்தினால இங்கே வரிசை நின்றுச்சு. இங்கே வந்து பரவாயில்ல. சக்கரை பொங்கலா இல்லை என்ன பொங்கல்னு தெரில. ஏ போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. வா வா, கூட்டம் இல்லை. மச்சான் எங்கடா போன? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க என்னென்னமோ தட்டு.
தட்டு அவங்களே கொடுப்பாங்க.
ஓ ஆமாம், மத்தியானம் அங்கே எடுத்து சொன்னாங்க. இங்கே ஒரு என்ன போடுறாங்கன்னு பார்ப்போம். ஏன் முடியா முடியா, கூட்டம் இல்லாத போய் வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதான். என்னங்கிற?
கம்பு கண்டிப்பா வேணுமா?
ஆமாம் எனக்கு வேணும், தட்டு கொடுங்க. முன்னாடி என்னமோ போட்டாங்க. இது என்ன வெஜிடபிள் பிரியாணி போதுக்கா. இது குருமா இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க போதும். அந்த ஊறுகாய் வைக்கா, அந்த அந்த மொ பட்டை மிளகா
சட்னி கொடுக்குறாங்க.
சட்னி வேறையா? ஓகே, பட்டை மிளகா கேட்டேன். சரி ஆ எனக்கு வைங்க. ஓகே வாங்கிட்டியா? ம் நீ பார்த்துட்ட. தண்ணி?
தண்ணி தான் கிடையாது இங்க.
ஆமாம்,
எல்லாமே உண்டு. சாப்பாட்டுக்கு தண்ணி மட்டும் நம்மளுக்கு கிடையாது. முக்கியமான தேவையே அது மட்டும் கிடைக்காது.
எங்கே நமக்குன்னு ஒரு டேபிள் வச்சுருந்தோம், அந்த டேபிளையும் பிடிச்சிட்டானுங்களா. நான் அதில் தான் மத்தியானம் சாப்பிட்டேன். அந்த டேபிளுக்கு போயிடுவா. இங்கே தான் உட்காந்து சாப்பிட்டோம். ஓகேவா? இங்கே வந்துரு.